மேகா அவங்க மாமா ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டு அந்த குவாலிட்டி ஆஃபீஸர்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் செல்லம்மாவோட கம்பெனியில் நீங்கள் தானே குவாலிட்டி செக் பண்ணுவீங்க, அங்கே எல்லா பீஸையும் பார்த்து எதுவுமே சரியாக இல்லை, குவாலிட்டி சரியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு மேகா சொல்கிறாங்க. உங்கள் மாமா எல்லாமே எங்ககிட்ட சொல்லி தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தார், அதுக்கு நிறைய செலவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தரேன், அதுக்கான பேமெண்ட் எல்லாமே நான் தரேன், ஆனால் கண்டிப்பாக இந்த டெண்டர் பாஸ் ஆகவே கூடாது, எல்லா பீஸும் முடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. சரிங்க மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. மேகா பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு அப்படியே ஜூஸ் குடிச்சிட்டே இருக்காங்க. செல்லம்மா சித்து எல்லாருமே அங்கே கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. துணி எல்லாமே தச்சிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு சித்துவோட கண்ணில் அப்படியே தூசி விழுந்துச்சு. என்ன சார் ஆச்சு, என்ன சார் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா வந்து கேட்குறாங்க. இல்லை கண்ணில் தூசி பட்டுடுச்சு அப்படின்னு சொல்றாரு. உடனே ஊதுறாங்க. ஊதிட்டே இருக்கும் போதே அங்கேயே ரெண்டு பேர் வராங்க. யாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க. இல்லை என்ன இது, ட்ரெஸ்ஸு எல்லாமே ஒரு ஒரு இடத்துல கிடக்கு, எல்லாமே கலைஞ்சி கிடக்குது, ஒரு டிசிப்ளினாவே இல்லையே, என்ன பீசஸ்லாம் இப்படி இருக்கு, நீங்க ஒழுங்காவே மெயின்டைன் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டே உள்ள வராங்க. யார் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நாங்களா குவாலிட்டி பார்க்குறோம் அப்படின்னு சொல்றாரு. சரி வாங்க எல்லா இடத்துலையும் போய் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. எதுவுமே சரியா இல்லை, ஒழுங்காவே இல்லை, எல்லாமே குவாலிட்டி கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்கு, இஷ்டத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதில் குவாலிட்டிலாம் பாஸ் பண்ணவே முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உள்ள போறாரு. என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. செல்லம்மா சித்து எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. வராங்க. வந்தவொடனே சரி எங்க பேக்கிங் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போயிட்டு அந்த அந்த ட்ரெஸ் எல்லாமே எடுத்து அப்படியே டைட்டா கிழிக்கிறாரு. கிழிச்சிட்டாரு. என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்து கத்துறாரு. இல்ல இந்த ட்ரெஸ்லாம் ரொம்ப குவாலிட்டியா இல்லை சார், உங்களை மாதிரி கிழிச்சா எந்த ட்ரெஸ் சொன்னாலும் இப்படிதான் கிழியும் அப்படின்னு சொல்றாரு சித்து. அதெல்லாம் சரியில்லை, பேக்கிங் சரியில்லை, எதுவுமே சரியில்லை, இதெல்லாம் வேஸ்ட், எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே பயங்கரமா கோவம் வருது. செல்லம்மா சித்து எல்லாருமே எதுவுமே பேச முடியல, அப்படியே பாக்குறாங்க. எல்லாமே ஒரு ஒரு இடத்துல இருக்கு. என்ன இது, என்ன மெயின்டைன் பண்றீங்க, மேன் பவரும் இல்லை, ஏதோ கம்மியா இருக்கு, இவ்வளோ ஆர்டர் எடுத்திருக்கீங்க, எவ்வளோ பெரிய ஆர்டர் எடுத்திருக்கீங்க, ஆனால் அந்த எண்ணமே இல்லை உங்களுக்குள்ள, ஏனோ தானோன்னு பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மேன் பவரை வச்சுட்டு உங்களால் குறிப்பிட்ட டைம்குள்ள உங்களால் ஆர்டர் டெலிவரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்க கேட்குறாங்க. அது எல்லாத்துக்குமே செல்லம்மா சித்து ரெண்டு பேருமே எதுவுமே பேசல, அப்படியே அமைதியாகவே இருக்காங்க. ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு பார்க்குறாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு குவாலிட்டியே சரியா இல்லை, நாங்கள் இந்த பீஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே மகேந்திரன் லக்ஷ்மி எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்படியே அந்த ஆஃபீஸரையே பார்க்குறாங்க. அந்த ஆஃபீஸர் எல்லாமே வேணும்னு.